Hi everyone, welcome to our channel. பாலிட்டியில் 15 hours session அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ 2 டாபிக்ஸ் முடிச்சாச்சு. Syllabus wise group 2, 2A and 4க்கு syllabus wise ஒவ்வொரு டாப்பிக்காக பார்த்துக்கிட்டு இருக்கோம், வீக்லி வீக்லி வெனஸ்டே. ஸோ இன்றைக்கி தேர்ட் கிளாஸாக முகப்புரை அப்படிங்கிறதா பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ வீடியோவை எண்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். ஸோ கண்டினியூஸாக இந்த மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு முடிச்சிருந்த 2 கிளாஸும், ஸோ அரசியலமைப்பு உருவான வரலாறு, அரசியலமைப்பின் சிறப்பியல்புகள், இது ரெண்டையும் பார்க்காத இருக்கீங்கன்னா அந்த வீடியோ லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. ஸோ அதே போல் ஒரு இன்ஃபர்மேஷன், வரக்கூடிய குரூப் 4 எக்ஸாமில் 180+ வாங்கணும் அப்படிங்கிற டார்கெட்டோட சிகரம் தொடு அப்படிங்கிற பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த பேட்சில் ஜாயின் பண்ணுறதுக்கு கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா நடுவில் ஒரே ஒரு நாள் மட்டும்தான் இருக்குது. So last date February 28, limited seats மட்டும்தான். இந்த சிகரம் தொடு அப்படிங்கிற டெஸ்ட் பேட்ச் வந்து பார்த்திங்கன்னா ஹோல் டெஸ்ட் பேட்சாக இருக்கும். அதாவது Tamil plus maths plus GK. So இதில் கம்ப்ளீட்டாக மெட்டீரியல்ஸும் கொடுத்துருவோம். Subject wise testers and special testers அப்படின்னு சொல்லி 106 தேர்வுகள் இருக்க போகுது. 10,000க்கும் மேற்பட்ட கேள்விகள் இந்த டெஸ்ட் சீரியஸில் இருக்கும். ஸோ இதுக்கான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸோட ஒரு 15 பக்கம் அடங்கின ஸ்கெடியூல் வந்து பார்த்திங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்போம். அந்த 15 பக்கத்தையும் எடுத்து கரெக்டாக படித்து பாருங்கள். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நியூ அப்டேட்டட் சிலபஸ் படி இந்த டெஸ்டர்ஸ் அப்படிங்கிறது போகும். நியூ அப்டேட்டட் சிலபஸ் படி தமிழ் ப்ளஸ் ஜிகேவுக்கு எங்கெங்கேருந்து படிக்கணும்னு வேர் டு ஸ்டடி கொடுத்துருவோம். அண்ட் then materials whole இந்த டெஸ்ட் சீரியஸ் அப்படிங்கிறது ஹோல் டெஸ்ட் பேட்ச், அதாவது மெட்டீரியல்ஸும் இருக்கும், டெஸ்டர்ஸும் இருக்கும். தமிழில் நியூ அப்டேட்டட் சிலபஸ் படி மொத்தம் 7 அலகுகள் இருக்கு இல்லையா? ஒவ்வொரு அலகுல இருக்கக்கூடிய ஈச் அண்ட் ஈச் டாபிக், ஒவ்வொரு டாப்பிக்கும் லைன் பை லைன் மெட்டீரியல் கொடுத்துருவோம். அண்ட் then அது மட்டும் இல்லாமல் 6th to 12க்கு நியூ புக்கில் இயல் வைஸாக ஒன்லைனர் மெட்டீரியலுமே கொடுத்துருவோம். ஸோ இந்த தமிழில் தலைப்பு வாரியாகவும் தேர்வு போகும், ஸ்கூல் புக் வைஸாகவும் தேர்வு போகும். அதே மாதிரி ஜிகேவுக்கும் lesson wise line by line material கொடுத்துருவோம். மேக்ஸ்க்கு ஒவ்வொரு டாப்பிக்காக டெஸ்ட் கொடுப்போம். ஸோ ஒவ்வொரு டாப்பிக்கும் முடிய முடிய அந்த டாப்பிக்கில் இருந்து எக்ஸ்ப்ளனேஷன் மெட்டீரியல் அப்படின்னு சொல்லி ஹேண்ட் ரிட்டன் நோட்ஸ் உங்களுக்கு கொடுப்போம். அண்ட் then வந்து பார்த்திங்கன்னா ஜிகேவில் இது மட்டும் இல்லாமல் extra unit 4, unit 5, unit 6, அதாவது பாலிட்டிக்கும் அண்ட் then வந்து வளர்ச்சி நிர்வாகம், எக்கனாமிக்ஸ் அண்ட் தமிழக வரலாறு மற்றும் பண்பாடு, இந்த 3 யூனிட்ஸுக்கும் ஹேண்ட் ரிட்டன் நோட்ஸும் எக்ஸ்ட்ரா இதில் தான் கொடுப்போம். அது மட்டும் இல்லாமல் 6th to 10th science and social சயின்ஸ்க்கு do you know content and box content, அதாவது டூ you know கண்டென்ட்னு உங்களுக்கு தெரியுமா, பாக்ஸ் கண்டென்ட் சொல்கிறோம்ல, அதுவும் புக் பேக் கொஸ்டின்ஸ்க்கும் சப்ஜெக்ட், அதாவது வந்து பார்த்திங்கன்னா வகுப்பு வாரியாக உங்களுக்கு டெஸ்ட் அப்படிங்கிறது 6th to 10th வரைக்கும் போகும். அது மட்டும் இல்லாமல் இன்னும் எக்ஸ்ட்ரா 6th to 12th சோசியல் சயின்ஸில் இருக்கக்கூடிய ஹிஸ்ட்ரி, பாலிட்டி, ஜியாகிரபி, எக்கனாமிக்ஸ்க்கு புக் பேக் மெட்டீரியலும் கொடுத்துருவோம். 6th to 12th social சயின்ஸ்க்கு டூயினோ content மெட்டீரியலும் கொடுத்துருவோம். 6th to 10th சயின்ஸ்க்கு புக் பேக் மெட்டீரியல் எல்லாம் கம்ப்ளீட்டாக கொடுத்துருவோங்க இந்த சிகரம் தொடு பேட்சில். வரக்கூடிய குரூப் 4ல் நான் கண்டிப்பாக ஜாப் வாங்கி ஆகணும், எப்படியாச்சும் 180+ வாங்கி ஈஸியாக நான் எந்த ஒரு கஷ்டமும் இல்லாத நான் ஜாப்பை பிடிச்சிடணும் அப்படின்னா இந்த பேட்ச் கண்டிப்பாக உங்களுக்கானதான், ரொம்பவே யூஸ்ஃபுல் அண்ட் ஒர்த்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதில் ஜாயின் ஆகிறதுக்கான லாஸ்ட் டேட் February 28. So இதுக்கான அமௌண்ட் டீட்டெயில்ஸ்லேருந்து எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் கம்ப்ளீட்டாக இருக்கும். ஸோ நீங்கள் இந்த பேட்சில் ஜாயின் ஆகணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் 8807081095 அப்படிங்கிற வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்போம். ஸோ இந்த வாட்ஸ்அப் நம்பரில் I want to join group 4 test series அப்படின்னு சொல்லி மெசேஜ் பண்ணுங்கள். ஸோ மெசேஜ் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு அமௌண்ட் பே பண்ணுறதுக்கான ஜிபே நம்பர் கொடுப்பாங்க. ஸோ உங்ககிட்ட எந்த ஆப்ஷன் இருந்தாலும் பேடிஎம், ஃபோன்பே, ஜிபே எந்த ஆப்ஷன் இருந்தாலும் நீங்கள் அவங்க கொடுக்குற நம்பருக்கு அமௌண்ட் பே பண்ணிட்டு ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணிங்க அப்படின்னா உங்களை உடனே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களை வாட்ஸ்அப் குரூப்பில் ஆட் பண்ணி விட்டுட்டு டெஸ்ட் சீரியஸ்லேயே ஆட் பண்ணி விட்டுருவாங்க. இது ரொம்பவே யூஸ்ஃபுல் அண்ட் ஒர்க்ஃபுல்லாக இருக்கும். லிமிடெட் சீட்ஸ் மட்டும்தான். லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா February 28. So join ஆக வில்லிங்காக இருக்குங்க ஃபாஸ்ட்டாக கீழே இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள். ஓகே, ஸோ அதே மாதிரி ஆல்ரெடி நிறைய பேர் வந்து சென்ட் பண்ணியிருக்கீங்க அமௌண்ட்டு. ஸோ அமௌண்ட் பே பண்ணவங்க உங்களோட screenshot with ID proof and உங்களோட நேமோட சென்ட் பண்ணுங்கள். ஸோ அமௌண்ட் பே பண்ண உடனே ஸ்க்ரீன்ஷாட்டை வாட்ஸ்அப் நம்பருக்கு ஷேர் பண்ணிடுங்க. ஓகே, வீடியோக்குள்ளே போகலாம். முகப்புரை. இந்த முகப்புரைன்னு சொல்கிறோம்ல, இந்த முகப்புரைனா என்ன? ஸோ இப்போது நம்ம ஒரு கட்டுரை எழுதுகிறோம், ரைட்? ஸோ இப்போ நம்ம ஒரு கட்டுரை எழுதுகிறோம்னு வச்சுக்கோங்களேன். அந்த கட்டுரையில் இதெல்லாம் தான் இருக்க போகுது. ஃபார் எக்ஸாம்பிள் உங்ககிட்ட வந்து இயற்கையை பற்றி ஒரு கட்டுரை எழுத சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நான் இதெல்லாம் வந்து இந்த கட்டுரையில் சொல்ல போகிறேன், இப்படிலாம் தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறது தான் என்னது? முன்னுரை. ஸோ அதை முகப்புரை அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஓகேவா? ஸோ அந்த மாதிரி நம்ம அரசியல் அமைப்புக்கும் முகப்புரை அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. ஓகே, ஸோ கவனிங்க. ஸோ முகப்புரை அப்படின்னாலும் முகவுரை அப்படின்னாலும் சேம் Preamble அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஓகேவா? இதிலிருந்து கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் வரும். ஸோ எப்பயுமே பாலிட்டியை பொறுத்த வரைக்கும் பிரியாம்பிள்லேருந்து கொஸ்டின் கேட்காத விடுறதே கிடையாது. ஓகேவா? ஸோ தெளிவாக பாருங்கள், ஒரு சீக்கிரமாக ஃபாஸ்ட்டாக ஸ்வீட்டாக முடிச்சிடலாம். ஸோ இந்த முகப்புரை அப்படிங்கிறது எப்படி தொடங்குனா இந்திய மக்களாகிய நாம் அப்படின்னு சொல்லி தான் தொடங்கும். ஓகேவா? ஸோ இந்திய நாட்டில் இருக்கக்கூடிய இறைமை, சம சமுதாயம், சமமான சமுதாயத்தை உருவாக்குறது, சமய சார்பின்மை, அதே மாதிரி மக்களாட்சி முறை கொண்ட ஒரு குடியரசாக வந்து நிறுவனத்துக்கு முடிவெடுத்து அதை வந்து குடிமக்கள் அனைவருக்கும் சமுதாய பொருளாதார அரசியல் நீதி, எண்ணம், சொல், நம்பிக்கை, சமய நம்பிக்கை, அதே மாதிரி வழிபாடு, இதில் சுதந்திரம். ஸோ சமயத்தை நம்புறது, எண்ணம், இதில் எல்லாத்தையும் ஒற்றுமை கொண்டு வர்றது, சமுதாய படிநிலை, வாய்ப்பு நலம், இதில் சமத்துவம், இது எல்லாத்துலேயும் வந்து சமத்துவம் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக மக்கள் அனைவர்கிட்டையும் தனி மனிதனோட மாண்பு என்ன, நாட்டு மக்களோட ஒற்றுமை, ஒருமைப்பாடு, இதை உறுதிப்படுத்துறதுக்கான பிறப்புரிமையை, நம்மளோட பிறப்பு எதற்காக அப்படிங்கிறத வளர்க்கறதுக்காகவும் உள்ளார்ந்த உறுதி உடையவராக நம்முடைய அரசியல் அமைப்பு பேரவையில் 1949 நவம்பர் 26 இந்த அரசியல் அமைப்பை வந்து ஏற்றுக்கிட்டு இயற்றி நமக்கு நம்ம வழங்கிக்கிட்டது தான் அரசியல் அமைப்புன்னு சொல்கிறோம். ஓகேவா? இது வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு வார்த்தைகளாக தான் இருக்கும். அதாவது இந்திய மக்களாக இருக்கக்கூடிய நம்ம அனைவருமே நாட்டோட ஒற்றுமைக்காக பாடுபடணும். நம்மளோட பிறப்புரிமை அப்படிங்கிற, நம்மளோட பிறப்பு அப்படிங்கிறது எதற்கு, அனைவருக்குமே பிறப்புரிமை அப்படிங்கிறது இருக்குது. ஸோ எண்ணம், சொல், நம்பிக்கையில் எல்லாருமே வந்து ஒற்றுமையாக செயல்படணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து சொல்லப்பட்டிருக்கும். ஓகேவா? ஸோ இதில் கொஸ்டின் ஏரியா என்ன அப்படின்னா 2015 இருந்து நவம்பர் 26 இதை ஏற்றுக்கிட்டாங்க இல்லையா? ஸோ அப்போது இந்த நவம்பர் 26 2015 இருந்து சட்ட தினமாக வந்து கொண்டாடிக்கிட்டு வராங்க. ஸோ இது very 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 important. இது கொஸ்டின் பாயிண்ட்டு. அடுத்து 1976. ஸோ இந்த 1976 அப்படின்னாலே முகவுரைக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். 1907 42வது அமெண்ட்மெண்ட். அப்போ இதில் ஒரு கொஸ்டின் என்னன்னா 42வது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்துக்கான ஆண்டு என்னன்னா 1976. இது மூலிமா என்ன பண்ணுறாங்கன்னா முகவுரையில் சமதர்மம், சமய சார்பின்மை, ஒருமைப்பாடு அப்படிங்கிற வார்த்தையை முகப்புரையில் சேர்க்குறாங்க. ஓகே, அடுத்து முகவுரையில் இருக்கக்கூடிய முக்கிய கலைச்சொற்கள் என்னென்ன? ஸோ அப்போ என்னென்னலாம் முகவுரையில் இருக்குது அதெல்லாம் நம்ம வந்து ஃபஸ்ட்டே வந்து பார்த்துட்டு வந்தோம். இங்கே வந்து பாருங்கள், என்னது சமய சமுதாயம், சமய சார்பின்மை. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்துட்டு வந்தோம்ல. ஸோ இப்போ இதெல்லாம் கவனிங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறோம் ஃபஸ்ட்டு இறையாண்மை. அங்கே இறை அப்படின்னு சொல்லி பார்த்துருப்போம், இறைமை அப்படின்னு சொல்லி பார்த்துருப்போம். ஸோ கவனிங்க, இதெல்லாம் வந்து இருக்க மாதிரி ஒரு கட்டுரையாக எழுதுனதான் இந்த முகப்புரை. ஸோ அதை வந்து பார்த்திங்கன்னா இந்த அரசியலமைப்பை 1946 ஏற்றுக்கிட்டாங்க. நவம்பர் 26 வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏற்றுக்கிட்டதை அந்த நவம்பர் 26 என்னென்னு கொண்டாடுறாங்க அப்படின்னா சட்ட தினமாக கொண்டாடுறாங்க. இப்போது ஃபஸ்ட்டு இறையாண்மை, சோவரிஜின் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது முழுக்க முழுக்க தனிச்சையாக செயல்படக்கூடிய தன்மை, யாருக்கும் உட்படாத தன்மை, யாருக்கும் கட்டுப்படணும்னு இல்லை, இதுக்கு மேலே உயர்ந்த அமைப்பு எதுவும் கிடையாது அப்படிங்கிறதான் இறையாண்மை. இறையாண்மைனா என்னன்னா ஃபுல்லாக தனிச்சையாக செயல்படக்கூடிய உரிமை அவங்களுக்கு இருக்குது, தன்மை. ஓகேவா? ஸோ அதே மாதிரி யாருக்கும் வந்து கட்டுப்படணும் அப்படிங்கிறது இல்லை. ஓகே, ஸோ இது யாருக்கும் கட்டுப்படாது, கட்டுப்படக்கூடிய இதுவும் இல்லை, இதுக்கு மேலே உயர்ந்த அமைப்பு அப்படிங்கிறது எதுவும் இல்லை அப்படிங்கிறதான் இறையாண்மையில் சொல்லப்பட்டிருக்கு. அடுத்து சமதர்மம், சோசியலிஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. 1976 42வது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் மூலிமா இந்த சமதர்மம் அப்படிங்கிற சொல்லு சேர்க்கப்பட்டுச்சு.
அடுத்து மதச்சார்பின்மை. ஸோ இதுக்கு வந்து கவனிங்க, இதுவும் 42வது சட்ட திருத்தம் மூலிமா சேர்க்கப்பட்டுச்சு. நாட்டோட மதமாக எந்த மதத்தையும் வந்து சொல்ல முடியாது. ஏன்னா நம்ம இந்தியாவே பன்மொழியின் தாய், அதாவது நம்ம இந்தியா அப்படிங்கிறது பன்மொழி கொண்ட தாய்நாடு அப்படின்னு சொல்லி தான் சொல்கிறோம். அப்போ மதச்சார்பின்மை அப்படின்னா எந்த மதத்தையும் சார்ந்ததாக நம்ம இந்தியா இல்லை, அதுதான் நாட்டோட மதமாக எந்த ஒரு மதத்தையும் கருத முடியாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்து மக்களாட்சி அங்கே பார்த்தல, மக்களாட்சி கொண்ட குடியரசு அப்படின்னு சொல்லிட்டு, மக்களாட்சி அப்படின்னா டெமோக்ராட்டிக், அதாவது காந்திய மற்றும் சமதர்ம கொள்கைகளை கொண்டதா இந்த மக்களாட்சி அப்படிங்கிறது இருக்கும். மக்களால் மக்களுக்காகவே ஆளப்படும் ஆட்சி, மக்களால் மக்களுக்காகவே ஆளப்படும் ஆட்சி மக்களாட்சி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஓகேவா? ஸோ அப்போ இது காந்திய கொள்கைகளையும் சமதர்ம கொள்கைகளையும் கொண்டதா இருக்கிறதா மக்களாட்சி. ஸோ இந்த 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 வார்த்தை யார் சொன்னதுன்னு சொல்லுங்க பார்க்கலாம். மக்களுக்காக மக்களால் மக்களுக்காகவே நடத்தப்படும் ஆட்சி மக்களாட்சி அப்படிங்கிற இந்த கூற்றை யார் சொன்னாங்க அப்படிங்கிறத டிஸ்கிரிப்ஷனில் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லிடுங்க. சாரி, ஸோ இதுக்கான கூற்றை, இந்த கூற்றை யார் சொன்னாங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லிடுங்க. அடுத்து நீதி. நீதினா ஜஸ்டிஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதாவது சமூக பொருளாதார அரசியல் நீதியை அடிப்படை உரிமைகள் மற்றும் அரசு நெறிமுறை கோட்பாடுகள் மூலிமா பாதுகாக்கிறத ஜஸ்டிஸ்ன்னு சொல்லுவோம். நீதினா என்ன? நேர்மை. அதாவது நீதினா நியாயம் அப்படின்னு கரெக்டாக சொல்லலாம். ஓகேவா? அதாவது சமூக பொருளாதார அரசியல் நீதியை அடிப்படை உரிமைகளும் அரசு நெறிமுறை கோட்பாடுகள் மூலிமா பாதுகாக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நீதிகள் அப்படிங்கிறது ரஷ்ய புரட்சி 1917 இருந்து எடுத்தது தான் இந்த நீதி அப்படிங்கிற வார்த்தை. அடுத்து உரிமை, சுதந்திரம், லிபர்ட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது சிந்தனையை வெளிப்படுத்துறது, நம்பிக்கை, பற்றார்வம், அதே மாதிரி வழிபாடு, இதில் அனைவருக்குமே சுதந்திரம் உண்டு அப்படிங்கிறத சொல்லுது. ஓகேவா? அதாவது சிந்தனையை வெளிப்படுத்துறதா இருக்கட்டும், ஒவ்வொருத்தருக்கும் இருக்கக்கூடிய சிந்தனை, நம்பிக்கை, அவங்க பற்றக்கூடிய ஆர்வம், எதை வழிபடுறாங்களோ அது, இதில் எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா சுதந்திரம் இருக்குது. யார் வேணாலும் எதை வேணாலும் செஞ்சுக்கலாம், ரைட்? ஏன்னா ஒவ்வொரு மனிதனுக்கும் அடிப்படை உரிமை இருக்குது, அரசியல் அமைப்பு சுதந்திரத்தையும் கொடுக்குது. அடுத்து சமத்துவம், ஈக்குவாலிட்டி, தகுதி நிலையிலையும் வாய்ப்புலையும் பாகுபாடு காட்டக்கூடாது, ஈக்குவாலிசம் அப்படிங்கிறத ஆர்டிக்கல் 14 to 18 வந்து சொல்லியிருக்கும். சமத்துவம் அப்படிங்கிறத வலியுறுத்தியிருக்கும். ஆர்டிக்கல் 14 என்ன சொல்லுது? சட்டத்தின் முன் அனைவரும் சமம்னு சொல்லுது. ஆர்டிக்கல் 15 என்ன சொல்லுது? ஜாதி, மதம் இந்த இதை அடிப்படையாக வச்சு ஒரு மனிதனை பாகுபடுத்தக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லுது. 17 தீண்டாமை ஒழிப்பு, பட்டங்களை தவிர்த்தல் 16, இந்த மாதிரி 18 வரைக்கும் வரும். ஓகே, ஸோ அப்போது ஆர்டிக்கல் 14லேருந்து 18 அப்படிங்கிறது சமத்துவத்தை வலியுறுத்தக்கூடிய ஆர்டிகல்ஸு. அடுத்து சகோதரத்துவம், ஃப்ராட்டினிட்டி. ஸோ ஃப்ராட்டர்னிட்டி அப்படின்னா என்னென்னா, தனி ஒருவனுடைய மாண்புக்கும் நாட்டோட ஒற்றுமைக்கும் இந்திய மக்கள் அனைவரும் சகோதரத்துவத்தோடு இருக்கணும் அப்படிங்கிறது தான். ஸோ இந்திய மக்களாகிய நாம் அனைவருமே சகோதர சகோதரிகள் அப்படின்னு சொல்லி இருக்கணும். நாட்டோட ஒற்றுமைக்கு இந்திய மக்கள் அனைவருமே வந்து ஒத்துமையாக இருந்தால் தான் முடியும். தனி ஒருவருடைய மாண்புக்கும் அவங்க வந்து அவங்களுடைய மாண்பு பாதிக்கக்கூடாது அப்படின்னாலும் இந்த சகோதரத்துவத்தோடு இருக்கணும் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. அடுத்து முகவுரையோட முக்கியத்துவம், முகப்புரையோட முக்கியத்துவம். ஸோ இதிலிருந்து கண்டிப்பாக கொஸ்டின் கேட்பாங்க, எந்தெந்த கூற்று யார் யாரால சொல்லப்பட்டது. இந்த முகப்புரையில் அடிக்கடி கேட்ட கொஸ்டின்ஸ் இதுதான். ஸோ முகப்புரையை பற்றி யார் என்ன சொல்லியிருக்காங்க அப்படி கூற்று, அதை சொன்னவர் யார் அப்படிங்கிறத பார்க்கலாம். அரசியல் அமைப்போட அடையாள அட்டை, முகவுரை அப்படிங்கிறது அரசியல் அமைப்போட அடையாள அட்டை, ஐடென்டி கார்டு அப்படின்னு சொன்னது யாருன்னா NA Palkhivala. அதே மாதிரி எங்கள் நீண்ட நாள் சிந்தனையும் கனவையும் உள்ளடக்கியது முகப்புரை அப்படின்னு சொன்னது யாருன்னா சர் அல்லாடி கிருஷ்ணசாமி ஐயர். அடுத்து நம் இறையாண்மையுடைய மக்களாட்சி குடியரசின் ஜாதகம். ஸோ வெரி வெரி இம்பார்ட்டன்ட், குடியரசின் ஜாதகம்னு சொன்னது யாருன்னா KM Munshi. அரசியலமைப்போட இதயம் போன்றது, இது தனியாக கேட்டிருக்காங்க, பார்க்கவா. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அரசியலமைப்பின் திறவுகோல்னு பார்க்கவா சொன்னார். அரசியலமைப்போட ஆபரணம், அரசியலமைப்பின் நகை அணிகலன் போல் உள்ளது அப்படின்னு பார்க்கவா தான் சொன்னார். தெளிவாக பார்த்துக்கோங்க. இது அரசியலமைப்பின் குறிப்பு அல்லது அரசியலமைப்பின் புத்தகம் போன்றது அப்படின்னு சொன்னது யாருன்னா எர்னஸ்ட் பார்க்கர் வந்து சொன்னார். அடுத்து அரசியலமைப்போட ஒரு பகுதி தான் முகப்புரை அப்படின்னு சொல்லி வழக்கு நிறைய நடந்தது. ஸோ அந்த எந்தெந்த வழக்கில் அரசியலமைப்போட ஒரு பகுதி தான் முகப்புரை அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம் வாங்க. 1960ல் பெருபாரி வழக்கு நடந்துச்சு. ஸோ முகப்புரை அப்படிங்கிறது இந்திய அரசியலமைப்போட ஒரு பகுதி அல்ல அப்படின்னு சொல்லி இந்த வழக்கில் வந்து பார்த்திங்கன்னா தீர்ப்பளிச்சாங்க. இதனால் முகப்புரையை திருத்தவே முடியாது அப்படிங்கிறதையும் வந்து பார்த்திங்கன்னா உச்சநீதிமன்றம் சொன்னுச்சு. அடுத்து 1973 கேசவானந்த பாரதி வழக்கு நடந்துச்சு. ஸோ ஆண்டு முக்கியம். முகப்புரை வந்து பார்த்திங்கன்னா அரசியலமைப்போட ஒரு பகுதி தான் அப்படின்னு சொல்லி இந்த வழக்கு மூலிமா சொன்னாங்க உச்சநீதிமன்றம். ஸோ முகப்புரையை திருத்தலாம், ஆனால் அடிப்படை பண்புகள் வந்து மாறாமல் வேணால் திருத்திக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. கவனிங்க, 1960ல் நடந்த பெருபாரி வழக்கில் இதை திருத்தவே முடியாது, இது ஒரு பகுதி அல்ல அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் இதே 1973 கேசவானந்த பாரதி வழக்கில் என்ன சொல்கிறாங்க, ஆமாம் இது ஒரு பகுதி தான், இதை திருத்தலாம், ஆனால் அடிப்படை பண்புகள் என்னென்ன சொல்லப்பட்டிருக்காங்களோ அதை மாற்றாத மாதிரி திருத்திக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அடுத்து 1995 LIC India வழக்கு நடக்குது. ஸோ இதில் என்ன சொன்னாங்கன்னா ஆமாம், இதுலேயும் முகப்புரை அப்படிங்கிறது இந்திய அரசியல் அமைப்போட ஒரு ஒருங்கிணைந்த பகுதி தான் அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் தீர்ப்பளிச்சது, உறுதியை செஞ்சுது. அதே மாதிரி முகப்புரையில் இருக்கக்கூடிய அம்சங்களை நீதிமன்றம் மூலமாக நிலைநாட்ட முடியாது. ஸோ அதில் இருக்கக்கூடிய அம்சங்களை வந்து நீதிமன்றம் நினைச்சாலும் அதை நிலைநாட்டி காட்ட முடியாது, நான் ஜஸ்டிசபிள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி ரெண்டு விஷயங்களை வந்து குறிப்பிடத்தக்கதுன்னு சொல்லலாம். முகவுரை அப்படிங்கிறது சட்டம் இயற்றுவதற்கான அதிகாரம் மூலமாக அல்ல. ஸோ அதிகாரம் மூலம் அல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. முகப்புரை இருக்குல்ல, இது வந்து சட்டம் இயற்றத்துக்கான ஒரு அதிகாரம் மூலம் கிடையாது, சட்டம் இயற்றதை தடை செய்யக்கூடிய சாரமும் இது கிடையாது அப்படின்னு சொல்லலாம். இதில் வந்து சட்டம் இயற்றத்துக்கான ஒரு அதிகாரம் மூலமும் இல்லை, அதே மாதிரி சட்டம் இயற்றதை தடை செய்யறதுக்கான ஒரு சாரமும் இது கிடையாது அப்படின்னு சொன்னாங்க. இது நீதிமன்றங்கள் மூலிமா நிறைவேற்றப்படக்கூடிய சட்டம் அல்ல, இது நீதிமன்றத்தால் நிறைவேற்ற சட்டமும் கிடையாது, இது அரசு வழிகாட்டு நெறிமுறைகள் போல தான். அதே மாதிரி நீதிமன்றத்தால் இதில் சட்டத்தெல்லாம் வந்து நிறைவேற்ற முடியாது அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. அடுத்து 42வது அரசியலமைப்பு சட்டம் 1976ஆம் ஆண்டில் இந்த இதை யூஸ் பண்ணி சமதர்மம், சமய சார்பற்ற ஒருமைப்பாடு அப்படிங்கிற மூன்று சொற்களை முகப்புரையில் சேர்த்துட்டாங்க. ஓகே கைஸ், ஸோ கம்ப்ளீட்டாக முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் கிளாஸில் ஒன்றியம் மற்றும் ஆட்சித்துறை அப்படிங்கிற டாபிக் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ அது வெரி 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 இம்பார்ட்டன்ட். நிறைய பேர் அதை தான் வந்து கமெண்ட் செக்ஷன்லையுமே கேட்டிருந்தீங்க, ஒன்றியம் மற்றும் ஆட்சித்துறை வேணும்ன்ட்டு. அதை நெக்ஸ்ட் கிளாஸில் நம்ம பார்ப்போம். அதே போல் நீங்கள் குரூப் 4க்கான ஹோல் டெஸ்ட் பேட்ச் சிகரம் தொடுல ஜாயின் பண்ணணும் அப்படின்னா அதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். அதே போல் கொடுத்துருக்க அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு 8807081095 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் I want to join group 4 test சீரியஸ்னு message பண்ணுங்கள். லிமிடெட் சீட்ஸ் மட்டும்தான். Last date February 28. So இது கம்ப்ளீட்டான குரூப் 4க்கான whole test series, complete materials and complete test பேட்சாக இருக்கும். சப்ஜெக்ட் வைஸ் அண்ட் ஸ்பெஷல் டெஸ்டஸ்னு டோட்டலாக 106 டெஸ்டஸ். அது எல்லாமே அந்த ஸ்கெடியூலில் கொடுத்துருப்போம். கம்ப்ளீட்டாக செக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you very much.